எங்கள் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு புது தொழில் செய்யணுமென்று ஆசை இருக்கும். ஆனால் என்ன தொழில் செய்யலாமென்று நாங்கள் எல்லாம் யோசிச்சிருப்போம். அதுக்கான ஐடியாஸை உலகமெல்லாம் தேடுவோம். ஆனால் எங்களை சுற்றியே ஒரு கற்பகத்தரு இருக்குது இப்படியான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்காக. என்னென்னு யோசிக்கிறீங்களா? அது பனைமரம் தான். உங்களுக்கு தெரியுமா, பனைமரத்திலேருந்து கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் உற்பத்தி செய்யலும். எத்தனை பேருக்கு இந்த பனங்காயிலேருந்து நூடுல்ஸ் செய்யலாமென்று தெரியும்? எத்தனை பேருக்கு இந்த பனங்காயிலேருந்து பனம் ஜாம் செய்யலாம் என்று தெரியும்? இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் செய்யலாம். இது எல்லாமே எங்களோட பனை ஆராய்ச்சி நிலையம் இதுக்கான ஆராய்ச்சிகளை ஏற்று செய்து அதன் முடிவுப் பொருட்களையும் எடுத்து வச்சிருக்கு. இந்த பொருட்களை நீங்கள் எடுத்து ஒரு வியாபாரமாக தொடங்குறதுக்கான வழிமுறைகள் கூட இருக்கு. இந்த சனிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி Yarl I T Hub என்ற ஓப்பன் டேயில் பனைவள ஆராய்ச்சி நிலையமும் Palmera போட்டும் சேர்ந்து இப்படியான முடிவுப் பொருட்களை எடுத்து எப்படி நீங்கள் ஒரு தொழிலாக ஆரம்பிக்கலாம் என்றதையும் அந்த தொழில்களை எப்படி சர்வதேச சந்தைகளுக்கு கொண்டு செல்லலாம் என்றதை பற்றி ஒரு செஷன் நடத்த இருக்கு. ஸோ இதுக்கு நீங்கள் வர்றதுக்கு இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க் கீழே இருக்குது. நீங்கள் அப்ளை பண்ணி இந்த செஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த panai பொருட்களை எப்படி ஒரு தொழிலாக மாற்றலாம்னு பார்ப்போம்.